அனைத்து பக்த கோடிகளுக்கும் எனது முதற்கண் வணக்கங்க. இன்னைக்கு நாம் பார்க்க போகிற பதிவு அபிராமி அந்தாதியின் முதலாவது பாடல். இந்த முதலாவது பாடல் சிறந்த ஞானத்தையும் நல்வித்தையும் பெற இந்த முதலாவது பாடல் அமைஞ்சிருக்குங்க. உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போதும் மலர்க்கமலை துதிக்கின்ற மின்கொடி மென்கடிக்கும் தோயம் என்ன விதிக்கின்ற மேனியே அபிராமி எந்தன் அப்படிங்கிறது தான் முதலாவது பாடல். அதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, உதிக்கின்ற செங்கதிரேனும் நெற்றியின் மையத்திலிடுகின்ற சிந்தூர திலகமும் ஞானமும் கைவர பெற்றவளே, மதிக்கின்ற மாணிக்கமும் மாதுளை மலரும் தாமரை மலரின் தோன்றிய இலக்கு கும்மி துதி செய்கின்ற மின்னார்கொடியும் மென்மணம் வீசும் குங்கும குழம்பும் ஆகிய அனைத்தையும் போன்ற தொன்று நூல்கள் யாவும் பாராட்டி கூறும் திருமேனியும் அபிராமி அன்னியே எனக்கு மேலான துணையானவள் அப்படிங்கிறது இந்த பாடலுடைய விளக்கங்க. நம்மளோட குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்கணும், சிறந்த ஞானம் பெறணும். நம்மளுடைய குழந்தைகள் நல்லா படிக்கிறாங்க, ஆனால் அவங்களுக்கு மறந்துடுது அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஏதேனும் ஒரு அம்பாள் படத்துக்கு தினமும் ஒரு தீபம் ஏற்றி இந்த பாடலை பா பாராயணம் செய்து வாருங்கள். பாராயணம் செய்து வாருங்கள். குழந்தைகளால் முடியல அப்படின்னா குழந்தைகளோட பெற்றோர்கள் நம்ம செய்து வரும்பொழுது குழந்தைங்களுக்கு சிறந்த ஞானமும் அவங்க கல்வியிலும் சிறந்து வ விளங்குவாங்க. அவங்க படித்ததை மறக்க மாட்டாங்க. எனவே இந்த பதிவு வந்து உங்கள் எல்லாருக்காகவும் நான் வந்து தெளிவான விளக்கத்தை கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank.